ஹலோ ஆல், நம்ம இன்றைக்கி ஒரு ஆரோக்கியமான காய்கறியை வச்சு பொரியல் செய்ய போகிறோம். அது என்னென்னா பாவக்காய். பொதுவாக பாவக்காய் யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா பாவக்காயில் நிறைய கசப்பு தன்மை இருக்குது. ஆனால் இது நம்ம டெய்லி சாப்பிட வேணாம். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாள், இல்லைனா பத்து நாளுக்கு ஒரு நாள், அதுவும் இல்லைனா மாதத்துக்கு ஒரு நாளாச்சும் சாப்பிடணும். ஏன்னா பாவக்காயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது. நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம நிறைய நான்வெஜ் சாப்பிடுவோம். கறி, மீன் அந்த மாதிரி நிறைய சாப்பிடுவோம். அது நம்ம உடம்புல நச்சுத்தன்மை நிறைய சேர்ந்துரும். நம்ம நச்சுத்தன்மை நம்ம உடல்லேருந்து போக்கணும்னா அதுக்கு நம்ம பாவக்காவை மாதத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டே ஆகணும். வாங்க இந்த பாவக்காய் பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாவக்காவை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு சூடான தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இந்த ப்ராசஸ் வந்து ஆப்ஷனல் தான். குழந்தைங்க சாப்பிடணும்னு சொல்லி நான் கொஞ்சமாக கசப்பு தெரியாமல் இருக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணேன். உங்களுக்கு வேணாம்னா நீங்கள் இந்த ப்ராசஸை ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை நல்லா போட்டோம். இதில் ஒரு ஹாஃப் டொமேட்டோ போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் பாவக்காய் சேர்த்துக்கோங்க. நான் இதில் ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க. ப்ரெஷர் குக் ஒரு ஃபோர் விசில் வச்சு ப்ரெஷர் குக் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியமான பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி கார்னிஷ் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்கு ரொம்ப நல்லது. Thank you.